ஸ்ரீகிருஷ்ணருக்கே தர்மசங்கடம். ராமாயணத்தில் ஆஞ்சநேயருக்கு அடுத்தபடியாக வானர சேனையில் மிகுந்த பலசாலியாக இருந்தவர் கரடி உருவம் கொண்ட ஜாம்பவான். ஸ்ரீகிருஷ்ணர் காலத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த நகருக்கு அருகிலிருந்த வனத்தில் ஜாம்பவான் வசித்து வந்தார். ஒரு நாள் தெய்வீக குழந்தை ஒன்று அவர் முன்பு தோன்றியது. ஜாம்பவதி என்று பெயரிட்டு அந்த குழந்தையை ஜாம்பவான் அன்புடன் வளர்த்தார். குழந்தை வளர்ந்து அழகிய மங்கையாக மாறியது. ஒருமுறை ஸ்ரீகிருஷ்ணருக்கு சொந்தமான விலை உயர்ந்த ரத்தினமான சியமந்தகமணி காணாமல் போனது. அதை எடுத்தவன் ஜாம்பவான் இருந்த இடத்தில் அதை போட்டுவிட்டு போய்விட்டான். சியமந்தக மணியை தேடிப்போன ஸ்ரீகிருஷ்ணர் அதை பற்றி ஜாம்பவானிடம் விசாரித்தார். உடனே உடனே அவரிடம் ஜாம்பவான் சண்டைக்கு போனார். மிகுந்த பலசாலியான ஜாம்பவானுடன் இருபத்தி ஓரு நாட்கள் ஸ்ரீகிருஷ்ணர் யுத்தம் செய்தார். அதன் பிறகுதான் ஜாம்பவான் களைப்படைந்தார். அப்பொழுதுதான் ஸ்ரீகிருஷ்ணர் ராமனின் மறு அவதாரம் என்பதை உணர்ந்து ஜாம்பவான் அவரிடம் பணிந்தார். தன்னுடைய வளர்ப்பு மகளான ஜாம்பவதியை ஸ்ரீகிருஷ்ணருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். சிவனை நினைத்து வர விரதம் இருந்த ஜாம்பவதிக்கு சாம்பன் என்ற மகன் பிறந்தான். பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பிறகு துரியோதனன் தன் மகள் லட்சணகுமாரிக்கு சுயம்பரம் ஏற்பாடு செய்தான். அனைத்து மன்னர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டது. துரியோதனன் மீது ஸ்ரீகிருஷ்ணருக்கு மிகுந்த கோபம் இருந்தது. அவர் சுயம்பரத்துக்கு செல்லவில்லை. சாம்பன் ஸ்ரீகிருஷ்ணருக்கு தெரியாமல் அஸ்தினாபுரத்தில் நடந்த துரியோதனனின் மகள் சுயம்பரத்திற்கு சென்றான். சுயம்பரம் நடந்து கொண்டிருந்த போது சாம்பன் திடீரென்று மண்டபத்திற்குள் நுழைந்து துரியோதனனின் மகளை தூக்கி கொண்டு வெளியே செல்ல முற்பட்டான். உடனே துரியோதனனின் தம்பிகள் தொன்னூற்றி ஒன்பது பேரும் கர்ணனும் மற்றும் பல வீரர்களும் சேர்ந்து தனியாளாக இருந்த சாம்பனை சிறைப்பிடித்தனர். சாம்பன் சிறைப்பிடிக்கப்பட்ட செய்தி ஸ்ரீகிருஷ்ணருக்கும் அவனுடைய பெரியப்பாவான பலராமருக்கும் எட்டியது. நான் போய் சாம்பனை மீட்டு வருகிறேன் என்று கூறிய பலராமர் அஸ்தினாபுரத்துக்கு சென்றார். பாரத தேசமே கண்டு பயப்படும் பலசாலியான பலராமர் அரண்மனைக்கு வெளியே நின்று பூமியை காலால் எட்டி உதைத்ததும் அரண்மனையே குலுங்கியது. அரண்மனையை விட்டு வெளியே வந்த துரியோதனன் அச்சத்துடன் நடுங்கி பலராமரின் காலில்களில் விழுந்தான். சாம்பனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தான். தன்னுடைய விருப்பமில்லாமல் தன் மகன் சாம்பனின் செயலால் துரியோதனனுக்கு சம்பந்தியாக வேண்டிய தர்ம சங்கடமான நிலை ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஏற்பட்டு விட்டது. காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy P R சேனலில் ஸ்ரீகிருஷ்ணரின் சம்பந்தியா துரியோதனன் முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.